ஹாமில்டன் வணிக மாலிலே சந்தேகத்திற்கிடமான தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேர்களே, கடந்த ஈஸ்டர் ஞாயிறன்று அதிகாலை ஹாமில்டனில் இருக்கின்ற ஒரு வணிக மாலில் தான் இந்த சந்தேகத்திற்கு இடமான தீப்பரவல் ஏற்பட்டிருக்கின்றது. ஹாமில்டன் தீயணைப்புத்துறை தலைவர் டேவிட் ஹன்லிப் கூறியதாவது, கடந்த ஈஸ்டர் ஞாயிறன்று அதிகாலை மூன்று மணிக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக அப்போ ஒட்டாவா ஸ்ட்ரீட்டில் இருக்கின்ற ஒரு மாலிலே தீப்பற்றி எரிவதாக ஒரு அழைப்பு வந்தது. தீ முதலில் ஒரு சலூன் ஸ்பா ஒன்றில் தான் ஏற்பட்டிருக்கின்றது, அங்குதான் ஆரம்பித்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அருகில் இருக்கின்ற யூனிட்களுக்கும் பரவி பல தீ அலாம்களை ஒரே நேரத்திலே இயங்க செய்தது. தீயணைப்பு வீரர்கள் முழுமையாக தீயை அணைத்திருக்கின்றார்கள். அந்த சலூனானது ஒட்டுமொத்தமாக எரிந்திருக்கின்றது. தீ ஆரம்பித்த அந்த பகுதியிலே கட்டடத்தினுடைய கூரையினுடைய கட்டமைப்பும் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய தற்போதைய சேத மதிப்பு ஒரு மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமாக இருக்கின்றது என்றும், இந்த தீ பரவல் தொடர்பாக வீடியோ கண்காணிப்புகளை பார்த்ததன் ஊடாக இது ஒரு திட்டமிட்ட தீ வைப்பு சம்பவம் என்று கருதுகிறதாக தீயணைப்பு துறை ஆணையர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இது தொடர்பான விசாரணைகளை ஒன்டாரியோ தீயணைப்பு ஆணையர் அலுவலகமும் ஹாமில்டன் போலீசும் இணைந்து நடத்தி வருவதாக கூறியிருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.